பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
சிறுதானிய பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
ஏப்ல வள்ளி, நானும் அப்பதுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், மண்ணு தரையவே உத்து பார்த்து அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கியே, அப்படி என்ன ஆழ்ந்த யோசனை?
யோசனை எல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி.
பிறகு மண்ணை கண்ணாலேயே ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கியாக்கும்.
ஏன் செல்வி நீயும்?
அப்ப என்னன்னு சொல்லு.
எங்க ஐத்தமக புனிதாவோட ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன்.
சரி,
அப்படியே எங்க கழனியை பத்தியும் விளைச்சல் பத்தியும் பேசிட்டு இருந்தோம். அதுக்கு அவ அப்படியான்னு கேக்காட்டியாங்க கூட பரவாயில்ல,
கேக்காம வேற என்ன சொன்னா?
அவங்க கழனியை பத்தி இல்ல பெருமையா பேசுனா.
அது சரி. ஆமா, அவங்க அப்படி என்ன பயிர் போட்டிருக்காங்க?
கம்பு பயிர் தான் எப்பவும் போல போட்டிருக்காங்க. எல்லாரோட கவனமும் இப்ப சிறுதானியங்கள் பக்கம் திரும்பி இருக்கே. பூவை தேடி வண்டு வாரது போல பயிரெல்லாம் அமோகமா வித்து போகுதுன்னு பெருமை பேசிக்கிறா.
இது நல்ல செய்தி தானே? இத கேட்டு சந்தோஷப்படுவியா அதை விட்டுப்புட்டு?
நல்ல விஷயம்தான், இருந்தாலும் உன்னை விட எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படிங்கிற தோணியில பேசுனா.
அப்படின்னா புனிதாவை விட நீ நாலு விஷயம் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறியா?
அப்படி பேசினா நல்லா தான் இருக்கும்.
வள்ளி, அதுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன்.
அப்படியா?
ஆனா நான் சொல்றத நீ கேட்கணும்.
என்ன கேட்கணும்னு சொல்லு.
வீட்டுக்கு போய் முகத்தை கழுவிட்டு சிரிச்ச முகத்தோட எங்க வீட்டுக்கு உடனே வந்துரு. ஆ, வரும்போது ஒரு நோட்டம் பேனாவும் எடுத்துக்கிட்டு வந்துரு.
செல்வி செல்வி, நீ சொன்ன மாதிரி உங்க வீட்டுக்கு எம்பிட்டு சீக்கிரம் வந்துட்டேன் பாத்தியா?
அட ஆமா,
அது சரி, நோட்டும் பேனாவும் எதுக்கு கொண்டார சொன்ன?
இப்படி உட்காரு வள்ளி. இப்ப வானொலியில கம்பு அப்புறம் திணை சாகுபடியில உழவியல் தொழில்நுட்பங்களை பத்தி எடுத்து சொல்ல போறாங்க.
அப்படியா? யாரு?
திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க.
அட, இதுக்கு தான் வர சொன்னியா? நல்ல வேலை தான் செஞ்சிருக்க. வை வை, நிகழ்ச்சியை கேட்போம்.
கம்பு வந்துட்டு நிறைய இடங்கள்ல நம்ம விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இரவை பட்டம், மானாவாரி பட்டம் ரெண்டுத்துலேயுமே வந்து விவசாயிகள் போட்டுட்டு இருக்காங்க. இரவையில் சித்திரை மாசி பட்டத்தில் போடுறாங்க, மானாவாரியில் ஆடி புரட்டாசி பட்டத்தில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கம்புல என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கோ ஏழு, கோ கம்பு ஒம்பது, டிஎன்ஏயு ஹைப்ரிடு, அப்புறம் வந்து ஐசிஎம்வி ரெண்டு ரெண்டு ஒன்று இந்த ரகம்லாம் இந்த கம்பில் இருக்குது. கம்பு வந்து நேரடி விதைப்பும் பண்ணுறாங்க, அப்புறம் நடவு முறையிலையும் பண்ணுறாங்க. நடவு முறையில் போடும்போது ஒரு ஹெக்டேருக்கு வந்து ஏழரை சென்ட் வரைக்கும் நம்ம அந்த நாற்றங்காலுக்கு இடம் விடணும். இதில் வந்து விதை தேவை பார்த்தோம்னா மூணு புள்ளி ஏழு அஞ்சு கிலோ ஒரு ஹெக்டேருக்கு வந்து நடவு செய்கிறதுக்கு விதை வந்து தேவைப்படுது. இந்த நாற்றங்கால்லையும் ஃபஸ்ட்டு தொழு உரம் போடுறாங்க. அந்த தொழு உரம் பார்த்தோம்னா நாற்றங்காலில் ஒரு எழுநூற்றம்பது கிலோ வரைக்கும் தொழு உரம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விதையை நேர்த்தி பண்ணிவிட்டு அந்த நாற்றங்காலில் போட்டு விதை பண்ணிவிட்டு அப்புறம் நடவு பண்ணுறாங்க. அந்த நாற்றுப்படுக்கை வந்து எவ்வளவு அளவில் இருக்குன்னா மூணுக்கு ஒன்றரை மீட்ரு அந்த அளவில் வந்து நாற்றுப்படுக்கை இருக்கணும். அதுக்கப்புறம் ஆறு பாத்தியாக அதை பிரித்து போடணும். முப்பது சென்டிமீட்ரு வந்து வாய்க்கால் அமைச்சு அது பதினஞ்சு சென்டிமீட்ரு வரைக்கும் நல்ல ஒரு டீப்பில் ஆழத்தில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நல்லா தண்ணியை வந்து கொண்டு போயிட்டு அந்த நாற்றை நனைச்சி விடுறதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். கம்பு விதையில் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த தேனொழுகல், பூஞ்சை இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள இந்த விதையை வந்து ஃபஸ்ட்டு விதை நேர்த்தி பண்ணக்குள்ள பத்து லிட்ரு தண்ணியில் ஒரு கிலோ உப்பு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த விதையை போட்டுடணும். அப்படி போடும்போது இந்த தேனொழுகல், பூஞ்சையால் அந்த பாதிக்கப்பட்ட விதை எல்லாமே மேலே மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்ல விதைகளை நல்லா கழுவிட்டு அதோட வந்துட்டு அறநூறு கிராம் அசோஸ்பைரில்லம், அறநூறு கிராம் பாஸ்போ பாக்டீரியா இதை வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நாற்றுப்படுக்கையில் தூவி விடணும். நாற்றுப்படுக்கையில் தூரத்துக்கு முன்னாடியே இந்த சோள குருத்து ஈ இருக்குது இல்லைங்களா, இது வந்து பயிரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஈரமான மண் ஒரு இரண்டு கிலோ எடுத்துக்கிட்டு அதில் போரேட்டு டென் ஜி ஒரு நூற்றி எண்பது கிராம் அல்லது கார்போஃபியூரான் த்ரீ ஜி அறநூறு கிராம் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அதை வந்து ஈரமண்ணில் ரெண்டு கிலோவில் கலந்துட்டு நாற்றில் போட்டுட்டு அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணும்போது நம்ம இந்த சோள குருத்து ஈ தாக்குதலிருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் இந்த நாற்று பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நாட்கள்லாம் பாசன நீர் கொடுக்கணும்னா விதைச்ச உடனே ஒரு நீர் கொடுக்கணும். மூணாம் நாள், ஏழாம் நாள், பன்னிரெண்டாம் நாள், பதினெட்டாம் நாள் இந்த நாட்கள்லாம் தண்ணி கொடுக்கணும். நடவு வயல் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இரும்பு கலப்பை வச்சுட்டு ரெண்டு முறை நல்லா வந்து அதை உழவு செய்யணும்.
அதுக்கப்புறம் உரம் கொடுக்கணும். உரம் பொறுத்த வரைக்கும் தொழு உரம் எந்த பயிராக இருந்தாலும் நம்ம கொடுக்கணும், கட்டாயம் கொடுக்கணும். இதில் தொழு உரம் பார்த்தோம்னா ஒரு ஹெக்டேருக்கு ஒரு பன்னிரெண்டரை டன் வரைக்கும் நம்ம இந்த தொழு உரத்தை கொடுக்கணும். அப்புறம் உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து மண் பரிசோதனை செய்யணும். மண் பரிசோதனை பண்ணிட்டு அதில் பரிந்துரைக்கப்படுற அளவு மட்டும்தான் பயிருக்கு கொடுக்கணும். இல்லை செய்ய முடியாத சூழல் இருந்ததுன்னா பொது பரிந்துரையை நம்ம வந்து சிபாரிசு செய்கிறாங்க. பொது பரிந்துரை பொறுத்த வரைக்கும் எழுபது கிலோ தலை சத்து, முப்பத்தைந்து கிலோ மணி சத்து, முப்பத்தைந்து கிலோ சாம்பல் சத்து இது வந்து கம்புக்கு கொடுக்க சொல்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு வேளாண் துறையில் நுண்ணூட்ட கலவை வந்து இருக்குது. அதை வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோ வாங்கிக்கிட்டு ஐம்பது கிலோ மணலில் நல்லா கலந்துட்டு அதையும் நம்ம பயன்படுத்தும் போது இந்த நுண்ணூட்ட குறைபாட்டிலிருந்து பயிர் வந்து பாதுகாக்கப்படும். அதே சமயம் மகசூலும் அதிகரிக்கும். அப்புறம் நாற்றங்காலில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து பதினெட்டு நாட்கள் வரைக்கும் இந்த பயிர் இருக்கணும். பதினெட்டு நாளைக்கு அப்புறமா இந்த நாற்றிலிருந்து எடுத்து நம்ம நடவு செய்யணும். நடவு செய்யும் போது வரிசைக்கு வரிசை நாற்பத்தைந்து சென்டிமீட்டரும் செடிக்கு செடி பதினைந்து சென்டிமீட்டரும் நம்ம இடைவெளி வச்சுட்டு நடவு செய்யணும். நடவு செஞ்சதுக்கு அப்புறமா களை மேலாண்மை. களை முளைக்கிறதுக்கு முன்னாடியே அட்ரஸின்னு ஒரு மருந்து, இது வந்து பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோ ஒரு ஹெக்டேருக்கு வந்து தேவை. இதை வந்து ஐநூறு லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்துகிறோம். இல்லை களைக்கொல்லி நாங்கள் எதுவும் பயன்படுத்தலை அப்படின்னு விவசாயிகள் நினைக்கும் போது ரெண்டு முறை வந்து களை எடுக்கணும். ஒன்று வந்து பதினைந்தாம் நாள் ஒரு களை எடுக்கணும், முப்பதாம் நாள் ஒரு களை எடுக்கணும். அப்படி பண்ணும்போது செடிக்கும் களைக்குமான போட்டிகள் வந்து குறைஞ்சு பயிர் வந்து நல்லபடியாக முளைக்க ஆரம்பிக்கும். இதில் வந்து கம்பு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு பாசனம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். கம்பு பயிரில் ஃபஸ்ட்டு நம்ம விதை விதைக்கிறப்ப ஒரு பாசனம் கொடுக்கணும், அது காமனாக பண்ணுறது. அது இல்லாமல் நான்காம் நாள், பதினேழாம் நாள், முப்பதாம் நாள், நாற்பத்தி ரெண்டாம் நாள், ஐம்பத்தைந்தாம் நாள், அறுபத்தெட்டாம் நாள், எழுபத்தொம்போதாம் நாள் இந்த நாட்களில் வந்து பாசனம் பண்ணணும். இல்லை வந்து காலநிலைக்கு தகுந்த மாதிரி ஒருவேளை மழை இருந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து பாசனம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வறட்சி அதிகமாக இருந்தால் இந்த நாட்களில் நம்ம கம்புக்கு வந்து நீர் பாசனம் கொடுக்கணும். அடுத்து அறுவடை. அறுவடை பொறுத்த வரைக்கும் பயிர் வந்து நல்லா கடினமாயிட்டாங்கிறத பார்க்கணும். இன்னொன்று இலை எல்லாமே மஞ்சள் நிறத்தில் மாறிட்டுனா இந்த பயிர் வந்து அறுவடை செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். அறுவடை செய்யும் போது தானியங்களை வந்து தனித்தனியாக வந்து அறுக்கணும் அந்த கதிரை. அதுக்கப்புறம் நல்லா உலர்த்தணும். இயந்திரம் அல்லது வந்து கால்நடை வச்சுட்டு கதிர் மேலே ஏற வச்சு தானியத்தை வந்து தனியாக பிரித்து எடுக்கணும். இதில் வந்து முக்கியமான ஒன்று பார்த்தோம்னா கதிரிலிருந்து பிரித்து எடுத்தப்பட்ட தானியத்தை வந்து நல்லா காய வைக்கணும். இதில் வந்து ஈரப்பதம் வந்து பத்து பர்சன்ட் தான் இருக்கணும். பத்து பர்சன்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த அந்து பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். பத்து பர்சன்ட் இருக்கும்போது இந்த பூச்சியினுடைய தாக்குதல் வந்து நமக்கு குறையுது. இதில் வந்து மகசூல் பார்த்தோம்னா மானாவாரியாக நம்ம போடும்போது இந்த கம்பில் ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் நம்ம ஹெக்டேருக்கு மகசூல் எடுக்க முடியுது. இதுவே வந்து பாசனம் பண்ணி நம்ம பயிர் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு மூவாயிரம் கிலோலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நம்ம மகசூல் எடுக்க முடியுது. இந்த மாதிரி சில தொழில்நுட்பங்களை வந்து கடைபிடிக்கிறது மூலியமாக கம்புல வந்து நம்ம நல்ல மகசூல் எடுத்து லாபம் பெற முடியுது. அடுத்து வந்து திணை. திணை பயிர் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மானாவாரி, இறவை இது ரெண்டுத்துலேயுமே இந்த திணை பயிரை வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்ன ரகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ ஆறு மற்றும் கோ ஏழு இந்த ரெண்டு ரகமும் திணையில் இருக்குது. வரிசையாக போடும்போது இதுக்கு விதை அளவு பார்த்தோம்னா பத்து கிலோ ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதுவே வந்து நேரடி விதைப்பாக இருந்ததுன்னா பன்னிரெண்டரை கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு பயன்படுது. எப்போதுமே விதையை வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி கட்டாயம் பண்ணணும். இதில் வந்து ரெண்டு மருந்து, கார்பன் டேசிம் அல்லது திராம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மருந்தை ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் அளவு எடுத்து நம்ம அதில் விதையோட கலந்துட்டு விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் விதையை நம்ம விதைக்கணும். அதுக்கப்புறம் நிலம் தயாரித்தல். நிலம் தயாரித்தல் பொறுத்த வரைக்கும் இரும்பு கலப்பை வச்சு ஒரு இரண்டு முறையும் அல்லது நாட்டு கலப்பை ஒரு ரெண்டுலேருந்து மூன்று முறையும் நம்ம நிலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா உடச்சி விட்டுட்டு நல்லா வந்து நிலத்தை சமன்படுத்திக்கணும். அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணணும். இந்த திணை பொறுத்த வரைக்கும் உர நிர்வாகத்தில் உரம்னா கட்டாயம் தொழு உரம் போடணும். ஒரு ஹெக்டேருக்கு பன்னிரெண்டரை டன் வரைக்கும் இதுக்கு தொழு உரம் கொடுக்கணும். தலை சத்து வந்து நாற்பத்தி நாலு கிலோ கொடுக்கணும். மணி சத்து இருபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் இதுக்கு உரம் கொடுக்கணும். திணை பொறுத்த வரைக்கும் இடைவெளி வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு வரிசைக்கு வரிசை வைக்கணும். செடிக்கு செடி பத்து சென்டிமீட்டர் வந்து வைக்கணும். இதுக்கு களைக்கொல்லி எதுவும் நம்ம பெருசாக பயன்படுத்துறது கிடையாது. பதினைந்தாம் நாள் மற்றும் நாற்பதாம் நாள் வந்து இதுக்கு களை எடுக்கணும். அப்படி பண்ணும்போது செடிக்கும் களைக்கும் உள்ள போட்டிகள் வந்து குறையும். பதினைந்து நாற்பது நாளைக்குள்ளே தான் அந்த களை வந்து அந்த செடியோட போட்டி போடும், இந்த சூரிய ஒளிக்காகவும் சத்துக்காகவும். அந்த நாட்களில் மட்டும் நாங்கள் களை இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே பயிர் நல்லா செழிச்சு வளரும், எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் இருபதாம் நாள் பயிரை நல்லா களைச்சி விடணும். இப்படி வந்து நம்ம பண்ணும்போது இந்த திணையில் கிட்டத்தட்ட தானிய மகசூல் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு நம்ம தானிய மகசூல் எடுக்கலாம். வைக்கோல் மகசூல் பார்த்தோம்னா மூன்றரை டன்னிலிருந்து அஞ்சு புள்ளி ஏழு டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வைக்கோல் நம்ம எடுக்கலாம். இதெல்லாம் திணை பற்றின சில தொழில்நுட்ப உரைகள். இது மாதிரி பண்ணும்போது நம்ம திணையில் நல்ல ஒரு மகசூல் வந்து எடுக்க முடியும். இப்போ நான் சொன்ன தொழில்நுட்பங்களில் வந்து விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். இதில் வந்துட்டு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வேளாண்மை அறிவியல் மையம், கீழ்நெல்லி, திருவண்ணாமலையை அணுகவும்.
என்ன வள்ளி, கம்பு மற்றும் திணை சாகுபடியில் உழவியல் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, கம்பு பயிர்ல புது ரகங்கள் பத்தியும் விதை நேர்த்தி பத்தியும் அருமையா சொன்னாங்களே. அதோட பூச்சிகள் தாக்காம இருக்க பயிர்களை எப்படி பாதுகாக்கணும்னு நல்லாவே புரிய வச்சுட்டாங்களே.
கம்பு பயிருக்கான பாசன முறைகளையும் தெரிய வச்சுட்டாங்க. அதோட அறுவடை செஞ்ச பயிரை பராமரிக்கிற முறைகளையும் அருமையா எடுத்து சொன்னாங்க.
செல்வி, இந்த விவரங்கள் மட்டும் இல்ல, திணை பயிருக்கான பராமரிப்பு முறைகளையும் நான் குறிப்பெடுத்து வச்சிருக்கேனே.
நல்ல வேலை செஞ்ச வள்ளி.
ஆமா, நான் தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும்ல. குறிப்பா எங்க அத்தம்மாவ புனிதாவுக்கும் தான்.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மானாவாரி மற்றும் இரவைக்கேற்ற வீரிய ஒட்டு ஆமணக்கு ரகங்கள்.
இந்தியாவில் மருத்துவ குணம் நிறைந்த ஆமணக்கு பல்லாண்டு பயிர் மற்றும் ஓராண்டு பயிர் என இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. பல்வேறு தட்பவெப்ப நிலைகளின் கீழ் வளர்வது இதன் சிறப்பாகும். ஆமணக்கு நீர் தேங்காத வடிகால் வசதியுள்ள நிலப்பரப்பு, குறைந்த நீர்ப்பாசன வசதி உள்ள நிலப்பரப்பு மற்றும் மானாவாரி நிலங்களுக்கு ஏற்றது. ஆமணக்கு சாகுபடியின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மானாவாரி நிலம் மற்றும் நீர் பற்றாக்குறை உள்ள நிலத்தை கொண்டுள்ள விவசாயிகள் ஆமணக்கு பயிரிடலாம். ஆமணக்கு இயற்கையாகவே வறட்சியை தாங்கி வளரும் தன்மையுடைய எண்ணெய் வித்து பயிராகும். ஆமணக்கு பயிரை எந்த ஒரு உயிரினமும் விரும்பி உண்பதில்லை. குறிப்பாக ஆடு, மாடு, முயல், அணில், எலி, மலைப்பகுதியாக இருந்தால் குரங்கு, காட்டு எருமை, யானை, காட்டுப்பன்றிகள் போன்ற வன விலங்குகளால் எந்த பாதிப்பும் இப்பயிருக்கு ஏற்படுவதில்லை. மலையடிவாரத்தில் நிலம் கொண்டுள்ள விவசாயிகள் இதுபோன்ற விலங்குகளால் பாதிப்பை சந்தித்தால் ஆமணக்கு பயிரை தேர்வு செய்து சாகுபடி மேற்கொண்டு பயன்பெறலாம். மானாவாரி நிலத்தில் சிறுதானியங்கள், மக்காச்சோளம், சோளம், கம்பு பயிரிடும் விவசாயிகள் பறவை இனங்களாகிய மயில், கிளி, புறா, மைனா போன்றவற்றினால் விளைச்சலில் இழப்பை சந்திக்கின்றனர். ஆமணக்கை எந்த பறவைகளும் விரும்பி உண்பதில்லை. ஆகையால் விவசாயிகள் ஆமணக்கு சாகுபடியில் கவனம் செலுத்தி நல்ல லாபம் பெறலாம். மற்ற பயிர் சாகுபடியில் சந்திக்கும் நீர் பற்றாக்குறை, பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் போன்ற பிரச்சனைகள் இப்பயிர் சாகுபடியில் குறைவு. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் ஏற்ற வீரிய ஒட்டு ஆமணக்கு ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீரிய ஒட்டு ரகங்களின் பயன்பாட்டால் ஆமணக்கு சாகுபடியின் பரப்பளவு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சாகுபடி பரப்பளவு அதிகரித்து வருகிறது. வீரிய ஒட்டு ஆமணக்கு நாட்டு ரகங்களை விட குறைவான வயதுடையது. நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது நாட்களில் அறுவடைக்கு வரும். அதிக குலைகள், சீரான மற்றும் அதிக எண்ணெய் சத்து கொண்ட முத்துக்களை உருவாக்கக்கூடியது. வெடித்து சிதறாத காய்கள், அதிகம் உரம் ஏற்கும் திறன் ஆகிய பண்புகளால் பயிரின் விளைச்சல் திறன் பல மடங்கு பெருகியுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் பதினாறாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் ஆமணக்கு சாகுபடி செய்யப்படுகிறது. சேலம், நாமக்கல், ஈரோடு, பெரம்பலூர் மற்றும் தருமபுரி ஆகிய மேற்கு மாவட்டங்களில் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தால் உருவாக்கப்பட்ட ஒய் ஆர் சி ஹெச் ஒன்று மற்றும் ஒய் ஆர் சி ஹெச் இரண்டு ஆகிய வீரிய ஒட்டு ரகங்கள் விவசாயிகளால் விரும்பி பயிரிடப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற தென் மாவட்ட விவசாயிகளையும் கவர்ந்துள்ளது. வீரிய ஒட்டு ஆமணக்கு ஒய் ஆர் சி ஹெச் ஒன்று ஹெக்டருக்கு சராசரியாக ஆயிரத்து எண்ணூறு முதல் இரண்டாயிரம் கிலோ விளைச்சல் தரக்கூடியது. நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபது நாட்கள் வயதுடைய குறுகிய கால பயிராகும். குறைவான உயரம் கொண்டது, அதிகமான கிளைகளை கொண்டது. அனைத்து கிளைகளிலும் நீளமான காய் குலைகளை கொண்டிருக்கும். பெண் பூக்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கும். காய்கள் வெடித்து சிதறாத தன்மை கொண்டது. மானாவாரி மற்றும் குறைவான நீர்ப்பாசன வசதி கொண்ட நிலங்களுக்கு ஏற்றது. தனிப்பயிர் மட்டுமில்லாமல் கலப்பு பயிராகவும் ஊடு பயிராகவும் சாகுபடி செய்யலாம். மேலும் அதிக உரம் ஏற்கும் திறன் இருப்பதால் உயர் விளைச்சல் தரவல்லது. ஒய் ஆர் சி ஹெச் இரண்டு சராசரியாக ஹெக்டருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் கிலோ விளைச்சல் திறன் கொண்ட உயர் விளைச்சல் தரக்கூடிய வீரிய ஒட்டு ரகம். நூற்றி எண்பது நாட்கள் வயதுடையது. நீளமான குலைகளுடன் நெருக்கமான காய்களை கொண்டது. அதிக எண்ணிக்கையில் பெண் பூக்களை உடையது. அடிக்கணுவிலிருந்தே அதிக கிளைகள் கிளைக்கும் தன்மை, முதிர்ந்த காய்கள் வெடித்துச் சிதறாத தன்மை ஆகியவை இதன் சிறப்பாகும். ஊடுபயிர் சாகுபடிக்கு மிகவும் ஏற்றது. வாடல் நோய்க்கு எதிர்ப்பு, காவடிப்புழு, காய்ப்புழு மற்றும் பச்சை தத்து பூச்சி போன்ற பூச்சி தாக்குதலை தாங்கி வளரும் தன்மை கொண்டது. இந்த இரண்டு வீரிய ஒட்டு ரகங்களும் வடிகால் வசதி உள்ள தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் ஏற்றது. இனி இவற்றை சாகுபடி செய்யும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சரியான பருவநிலையை தேர்ந்தெடுத்தல் மிகவும் அவசியம். இரவை சாகுபடியாக இருந்தால் வைகாசி, ஆடி மற்றும் கார்த்திகை பட்டத்தில் விதைக்கலாம். மானாவாரி சாகுபடிக்கு ஆடி பட்டத்தில் விதைப்பது இருபத்தி ஐந்து சதவீதம் விளைச்சல் அதிகரிக்க வழிவகை செய்யும். மேலும் மானாவாரி சாகுபடியில் பருவமழை தாமதத்தின் காரணமாக ஆடி மாதத்திற்கு பிறகும் வேறு எந்த வகையான பயிர்களையும் சாகுபடி செய்ய உகந்ததாக இருக்காது. இத்தருணத்தில் ஆமணக்கினை இடைக்கால அவசரகால பயிராக தேர்வு செய்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் விதைப்பு செய்து விவசாயிகள் நல்ல பலன் பெறலாம். விதைத்த எண்பது முதல் தொண்ணூறாவது நாட்களில் முதல் அறுவடைக்கு வரும். பின்னர் நூற்றி இருபதாவது நாளில் இரண்டாம் அறுவடை மற்றும் நூற்றி ஐம்பதாவது நாளில் மூன்றாவது அறுவடைக்கு வரும். அதிக விளைச்சலுக்கு மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தில் சான்றளிக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்த வேண்டும். ஏக்கருக்கு இரண்டு கிலோ வீதம் தரமான சான்றளிக்கப்பட்ட வீரிய ஒட்டு ரகங்களை தேர்வு செய்து விவசாயிகள் சாகுபடி செய்யலாம். ஆறு கிராம் கார்பன்டாசிம் பூஞ்சான கொல்லியுடன் விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். ஆமணக்கு சாகுபடியில் பயறு வகை பயிர்களை ஊடு பயிராக பயிரிடலாம். ஆமணக்கு, உளுந்து அல்லது ஆமணக்கு மற்றும் பச்சை பயறு ஒன்றுக்கு இரண்டு என்ற வரிசை விகிதத்தில் ஊடு பயிராகவோ அல்லது கலப்பு பயிராகவோ சாகுபடி செய்யலாம். அல்லது நிலக்கடலைக்கு ஏற்ற மண் வகையாக இருப்பின் ஆமணக்கு மற்றும் நிலக்கடலை ஒன்றுக்கு ஆறு என்ற வரிசை விகிதத்தில் சாகுபடி செய்து கூடுதலாக வருமானம் பெறலாம். ஆமணக்கு சாகுபடி செய்யும் விவசாயிகள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? அதிக விளைச்சல், நோய் மற்றும் பூச்சி தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய சான்றளிக்கப்பட்ட விதைகளை வாங்கி பயன்படுத்தலாம். காய்பிடிப்பு பருவத்தில் அதிக மழை பொழிவு இருந்தால் காய் அழுகல் நோய் தாக்குதலுக்கு உட்பட வாய்ப்பு அதிகம். சரியான பருவத்தை தேர்வு செய்வதன் மூலம் இந்த பூஞ்சை நோயிலிருந்து பாதுகாக்க முடியும். வீரிய ஒட்டு ஆமணக்கினை தொடர்ந்து சாகுபடி செய்வதை தவிர்த்தல் வேண்டும். தொடர் ஆமணக்கு சாகுபடி செய்வதால் வாடல் நோய் தாக்கம் அதிகம் இருக்கும். இது அதிக வருவாய் இழப்பை ஏற்படுத்தும். எனவே பயிர் சுழற்சி முறையில் குறிப்பாக சோளம், மக்காசோளம் மற்றும் உளுந்து போன்ற பயிர்களை பயிரிடுதல் சாலச் சிறந்தது. வாடல் நோய் மற்றும் வேர் அழுகல் நோயிலிருந்து பாதுகாக்க விதை நேர்த்தி செய்தல் அவசியம். தேவைக்கு தகுந்தவாறு பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை முறைகளை மேற்கொள்ளுதல் வேண்டும். விதைத்தவுடன் நீர்ப்பாசனம் செய்தல், மூன்றாம் நாள் உயிர் நீர் மற்றும் பூக்கும் பருவம், காய்பிடிப்பு பருவம் மிக முக்கியமான காலகட்டம் என்பதால் வறட்சி ஏற்படாவண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி பத்து நாட்களுக்கு ஒன்று அல்லது தேவைக்கு ஏற்ப நீர்ப்பாசனம் செய்தால் போதுமானது.
வீரிய ஒட்டு ரகங்கள் நல்ல உரம் ஏற்கும் தன்மையுடையது என்பதால் பரிந்துரைக்கப்பட்ட உரம் இடுதல் மிக அவசியம். சரியான தருணத்தில் அறுவடை செய்தல் அவசியம். முதிர்ச்சியடையாத காய்களை அறுவடை செய்வதை தவிர்க்க வேண்டும். முதிர்ச்சியடையாத காய்களில் எண்ணெய் சத்துக்கள் குறைவாக இருப்பதுடன் மணி எடையும் குறைந்து காணப்படும். இதனால் பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குலையில் உள்ள ஒன்று அல்லது இரண்டு காய்கள் பழுப்பு நிறமாக காணப்பட்டால் குலை அறுவடைக்கு தயார் என தெரிந்து கொள்ளலாம். வீரிய ஒட்டு ஆமணக்கு ரகங்கள் ஒய் ஆர் சி ஹெச் ஒன்று நூற்றி ஐம்பது நாட்கள் மற்றும் ஒய் ஆர் சி ஹெச் இரண்டு நூற்றி எண்பது நாட்களுக்குள் அறுவடை முடிந்துவிடும். முதல் அறுவடை விதைத்த தொண்ணூறு முதல் நூறாம் நாளும், இரண்டாவது அறுவடை நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பதாவது நாட்களிலும், கடைசி அறுவடை நூற்றி நாற்பது முதல் நூற்றி ஐம்பதாவது நாட்களிலும் செய்யலாம். இதேபோல் குறுகிய மற்றும் நடுத்தர வயதுடைய செடிகளில் மூன்று அறுவடையும், நீண்ட கால பயிர்களில் நான்கு முதல் ஐந்து அறுவடையும் மேற்கொள்ளலாம். மண் இல்லா முறையில், அதாவது ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் மக்காச்சோள பசுந்தீவன உற்பத்தி. பசுந்தீவனம் பால் உற்பத்தியின் இன்றியமையாத அங்கமாகும். வழக்கமான முறையில் நிலப்பரப்பில் பசுந்தீவன உற்பத்தி செய்வதற்கு அதிக அளவு இடவசதி, தண்ணீர் மற்றும் ஆட்களும் தேவை. தற்போதைய சூழ்நிலையில் ஆராய்ச்சியாளர்களும் விவசாயிகளும் தீவனம் மற்றும் கால்நடை உற்பத்தியை மீட்டெடுக்கும் மாற்று தீவனம் அல்லது தீவன உற்பத்தி முறைகளை தேடி வருகின்றனர். ஹைட்ரோபோனிக்ஸ் என்பது பசுந்தீவன உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய நவீன தொழில்நுட்பமாகும். ஹைட்ரோபோனிக்ஸ் என்பது மண் இல்லாமல் பசுந்தீவனத்தை வளர்க்கும் முறையாகும். இந்த முறையின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் தீவனம் அதிக சத்து உள்ளதாகவும் ஆண்டு முழுவதும் நிலையான தீவன உற்பத்தியை வழங்குவதோடு நீரை சேமிக்கும் முறையாகவும் உள்ளது. ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் சுற்றுச்சூழல் கட்டுப்படுத்தப்பட்ட அறையின் மூலம் பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்யலாம். ஆனால் இந்த முறைக்கு பெரிய அளவிலான முதலீடு தேவைப்படுகின்றது. எனவே பெரிய அளவிலான பால் பண்ணைகள் இந்த முறையை பின்பற்றி பயனடையலாம். ஆனால் சிறிய அளவிலான பால் பண்ணைகளுக்கு குறைந்த விலை தொழில்நுட்பங்கள் அவசியம். இதற்காக பண்ணையில் கிடைக்கும் மரங்களை பயன்படுத்தி நிழல் வலை குடில் உருவாக்கினால் போதுமானது. இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் பசுந்தீவன உற்பத்தியின் நன்மைகள் என்னென்ன? பொது பசுந்தீவனம், உலர் தீவனம் மற்றும் தானிய தீவனத்தை விட மண்ணில்லா பசுந்தீவன உற்பத்தி முறையில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதில் அதிக அளவு கார்போஹைட்ரேட்டுகள், தாது உப்புக்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. மற்ற தீவனங்கள் பெரும்பாலும் இரண்டு மாதங்கள் வரை வளர வேண்டும். ஆனால் ஹைட்ரோபோனிக்ஸ் தீவனத்தை ஒரே வாரத்தில் உற்பத்தி செய்ய முடியும். இதற்கு நீர் தேவை எவ்வாறு இருக்கும்? வழக்கமான தீவன உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில் ஹைட்ரோபோனிக்ஸ் தீவன உற்பத்திக்கு குறைந்த தண்ணீர் போதுமானது. நிழல் வலை குடிலின் கீழ் வளர்க்க முடியும். எனவே தனி நிலப்பரப்பு தேவையில்லை. பசுந்தீவன உற்பத்திக்கு ரசாயனங்கள் ஏதும் தேவையில்லை.
ஹைட்ரோபோனிக்ஸ் பசுந்தீவன உற்பத்தி பால் பண்ணைக்கு அருகில் மேற்கொண்டால் குறைந்த பணியாளர்கள் போதும் மற்றும் போக்குவரத்து செலவும் குறையும். ஹைட்ரோபோனிக்ஸ் தீவனத்தை ஆண்டு முழுவதும் தொடர்ந்து உற்பத்தி செய்வது மிகவும் எளிதானது. ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் மக்காச்சோள பசுந்தீவன உற்பத்தி குறித்து விரிவாக பார்க்கலாம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு கிராம் பத்தொன்பது is to பத்தொன்பது is to பத்தொன்பது கலவை உரத்தை புள்ளி ஓரு சதவீதம் என்ற அளவில் கலக்கவும். மக்காச்சோள தானியங்களை இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கவும். ஊற வைத்த தானியங்களை துணியில் இருபத்தி நான்கு மணி நேரம் முளை கட்ட வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து ஒரு சதுர மீட்டருக்கு நானூறு கிராம் என்ற அளவில் முளைக்கட்டிய மக்காச்சோள தானியங்களை பிளாஸ்டிக் தட்டில் பரப்ப வேண்டும். பகலில் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் தெளிக்க வேண்டும். முளைத்த நாற்றுகள் ஒன்பதாம் நாளில் பாய் போல இருக்கும். பசுந்தீவனத்தை வேருடன் அறுவடை செய்து கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தலாம். ஒரு கிலோ தானியத்திற்கு ஐந்து கிலோ பசுந்தீவனம் கிடைக்கும். ஹைட்ரோபோனிக்ஸ் மூலம் தரமான பசுந்தீவனத்தை குறைந்த விலையில் பெறலாம். பசுந்தீவனம் கிடைக்காத கோடை காலத்தில் இந்த முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பெருநகர மற்றும் துணை நகர்ப்புறங்களில் நிலமில்லாமல் கால்நடைகளை வளர்க்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஹைட்ரோபோனிக்ஸ் பசுந்தீவன உற்பத்தி ஒரு சிறந்த வழியாகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வீரியரக புல்லை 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 விதவிதமா இருக்கும் இருக்கும் புல்லை உழுதுழுது வெத வெதச்சு உரம் போட்டு நீர் பாய்ச்சு தழ தழ தழன்னு வளர்ந்து தழைஞ்சு பூக்கும் பருவத்தில தினம் தினமும் அறுத்து போட்டா திருப்தியாக பால் கறக்கும், திருப்தியாக பால் கறக்கும். அரி அரியா அறுத்தறுத்து அப்படியே அள்ளி போட்டா தழைய மட்டும் கொறிச்சு திங்கும், தண்டையெல்லாம் கழிச்சு விடும். சிந்தாம சிதறாம மாடு திங்க வேணும் என்ன காலையில மாலையில கடும்பகல் வேலையில பச்சை புள்ள பகுத்து போடு பசியடங்க தீனி போட மிச்ச மீதி வைக்கும்படி தொட்டி நிறைய தீனி போடு. வேற கடை நீளத்துக்கு வெட்டி வெட்டி துண்டு துண்ட சிறு சிறு நறுக்கி போட்ட சிந்தாமதா மாடு திங்கும் மாடு திங்கும். கொழுப்பற்ற திடப்பொருளும் கூடுதலா பாலில் வரும், பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும். பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும். பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.